வணக்கம். அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பில் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு முற்றிலும் மாறுபட்ட தலைப்பு. பெரும்பாலான மக்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ரகசிய கேள்விகள், மாறுபட்ட கேள்விகள், அதற்கான துல்லியமான பதில்களை தொகுத்து வழங்குவதன் நோக்கத்தில் இந்த காணொலி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இன்னைக்கு முதலாவதாக வரக்கூடிய கேள்வி, பல பேருடைய பெரும்பாலான மக்கள் மனசுல இருக்கக்கூடிய கேள்வி, தற்போதைய தசாபுக்தி காலம் என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த தசாபுக்தி அப்படின்னு வரும்போது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது லக்னம், அதோடைய அடிப்படையில் தான் தசாபுக்தி வரும். ராசி அப்படிங்கிறது சந்திரன் அடிப்படையில் வரக்கூடியது. அந்த ராசி வந்து சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பயிற்சிகள் அடிப்படையில் அதெல்லாம் எப்படி வருதுன்னா ராசியுடைய ஒரு அடிப்படையில் வரக்கூடியது. இந்த தசாபுக்தி வந்து லக்னம். ராசி என்பது நம்முடைய உடலை குறிப்பதாகும், லக்னம் என்பது நம்முடைய உயிரை குறிப்பதாகும். அப்போ தசாபுக்தி அப்படின்னு பேசினாலே லக்னத்துடைய அடிப்படையில் வரக்கூடியது. வந்தாலும் கூட இந்த ஆரம்ப தசைன்னு ஒன்று இருக்கு. நம்ம எந்த ராசியில் பிறக்கிறோமோ, எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறோமோ, அந்த நட்சத்திரத்துடைய அதிபதியுடைய திசைதான் நம்ம பிறக்கும் போது ஆரம்பிக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ சிம்ம ராசி அப்படின்னு எடுத்தோம்னா மூன்று நட்சத்திரங்கள் வரும். மகம், பூரம், உத்திரம். இப்ப சிம்ம ராசியில வரக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுடைய அதிபதிகள்லாம் யாரு? மகம் கேது, பூரம் சுக்கிரன், உத்திரம் சூரியன். அப்ப சிம்ம ராசியில கேது, சுக்கிரன், சூரியன் இவர்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. இப்ப சிம்ம ராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்க, வேற லக்னமா இருக்கலாம், ஆனா சிம்ம ராசியில பிறக்கிறாங்க. அந்த ராசியில பிறக்கக்கூடியவங்களுக்கு ஒண்ணு கேது திசையில பிறப்பாங்க, அல்லது சுக்கிர திசையில பிறப்பாங்க, அல்லது சூரிய திசையில பிறப்பாங்க. அப்ப கேது திசையில ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா எம்மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு சிம்ம ராசி ஒரு எடுத்துக்காட்டுக்கு. இப்போ உங்களுடைய ராசிக்கு நீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்க, எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, அதோடைய பலன்கள் துல்லியமாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல ஆன்லைன்ல எங்களை தொடர்பு கொண்டு துல்லியமா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு உங்களுக்கான மிக துல்லியமான பலன்களை நீங்க கேட்டறியலாம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்காக சிம்ம ராசியை பத்தி நம்ம பேசுறோம். இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் நம்ம கேது திசையில பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் மகம் நட்சத்திரத்துல பிறந்தா வருது. அப்ப கேது திசையில பிறந்த என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கேது பகவான் வந்து ஞானகாரகன். இப்ப மக நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே ஞானம் என்பது இருக்கும். மிகப்பெரிய அளவில் தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, ஆன்மீகத்துல ஈடுபாடு இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்டு ஒரு அஞ்சு ஆறு வயசுக்கு கேது திசை இருக்கு அப்படின்னா அந்த திசைக்குள்ளார ஏதோ ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குழந்தையிலேயே அந்த இது இருக்கும், மறுபடியும் அது சரியாயிடும்பாங்க. தசாபுக்தி பலன்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எழுபத்தி ஐந்து முதல் எண்பது சதவிகித ஆதிக்கத்தை செலுத்தும். அதாவது ராசி, ராசியில எந்த நட்சத்திரம் அதுதான் தசாபுக்தியுடைய ஆரம்பம். என்னதான் தசாபுக்திகள் ராசியை வைத்து அடிப்படையில் இந்த ராசியை வைத்து தசாபுக்திகள் இதெல்லாம் வரும்னு சொன்னாலும் லக்னம், லக்னாதிபதி இவருடைய சக்தி எல்லாத்தையும் விட டாப் கிளாஸ்ல இருக்கும், நம்பர் ஒன் பொசிஷன் பெறும். லக்னத்தின் பால் லக்னாதிபதி தீர்மானமாகும். ஆனால் ராசியின் பால் தான் தசாபுக்தி வரும். அது பிறப்பு ஜாதகத்திலேயே நட்சத்திரத்தை வைத்து தசாபுக்திகள் உருவாக்கப்படுகின்றன. தசாபுக்தி என்பது எப்பவுமே நம்ம கோச்சார ரீதியா பிரிக்கிறது, தசாபுக்தியை தனித்தனியா தான் பிரிக்கணும். கோச்சாரம் என்பதும் ராசியின் அடிப்படையில் வந்தாலும் தசாபுக்தி என்பதும் ராசியில் இருக்கிற நட்சத்திரத்தின் அடிப்படையில் தொடங்கினாலும் லக்னமே தசாபுக்திக்கு பெரிதும் உதவும் அப்படிங்கிறது உள்ள இருக்கக்கூடிய சூட்சமம். ஆனால் சனி பகவானுடைய பயிற்சி மாத்திரம் இதுல விதிவிலக்கு. விதிகளுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்கு. இப்போ ஒரு சிம்ம ராசி எடுத்துக்கிட்டோம். இப்போ அவங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம்லாம் எடுத்துட்டோம். பூர நட்சத்திரத்தில் பிறக்கவங்களுக்கு குட்டி சுக்கிர திசை அப்படிங்கிறது வரும் சிம்ம ராசியில. இந்த பூர நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில பிறக்கக்கூடிய நண்பர்களுக்கு சிறு வயதில் தாய் தந்தையை துரதிருஷ்டவசமாக அவர்களை பிரியக்கூடிய தன்மைகள் ஏற்படலாம், வாய்ப்பு இருக்கு. அல்லது ரொம்ப ரேர் அக்கேஷன்ஸ்ல தாய் தந்தையை இழக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கு. இருந்தாலும் இந்த குட்டி சுக்கிர திசை, சைல்டுஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை வாழ்க்கை, இந்த இந்த நேரத்தில் குழந்தை பருவத்தை மிக சிரமங்களை அவங்களுக்கு கொடுக்குது. ஒரு ஒரு கல்விக்கான விஷயங்களை படிக்கிறதுக்குள்ளேயும் ஸ்ட்ரகிள், ஒரு ஒரு நிரந்தர நார்மலான ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய பாதுகாப்பு, சந்தோஷம், அதற்கு கிடைக்க வேண்டிய அன்பு, ஆதரவு, இதெல்லாம் கூட சில சமயங்களில் அல்லது பல சமயங்களில் மறுக்கப்படுகிறது. ஆனால் கொஞ்சம் வாழ்க்கை நகர்ந்து போய் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு பிறகு இதே பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அதிபர்களுக்கு வாழ்க்கை வந்து அப்படியே வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆன மாதிரி திடீர்னு ஒரு மாற்றம், ஜாக்பாட் திருப்பு முனைகள் வந்து பெரிய பதவிகளில் பணக்கார மிகுந்த செல்வந்தர்களாக மாறக்கூடிய யோகங்களும் ஏற்படுகிறது. அதே மாதிரி உத்தர நட்சத்திரம், இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சூரிய திசை வந்து தொடங்கும். இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக இந்த அதாவது ஒன்றாம் பாதம் உத்தர நட்சத்திரத்தோட சிம்மராசி முடியும். இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிம்மராசி அதிபர்களுக்கு ஆரம்பத்திலேயே தந்தையாருடைய ஆதிக்கம், தன்னுடைய அப்பாவுடைய லெகசின்னு சொல்லுவாங்க. இவர் பிறக்கும் போதே வந்து இவங்க அப்பா வந்து பெரிய ஆளாக இருப்பார், பெரிய பதவிகள்ல இருக்கலாம், அந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கலாம், பெரிய செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் கூட பிறக்கலாம். இந்த உத்தர நட்சத்திரம் சில சமயங்களில் மட்டும்தான் ஃபெயில் ஆகும், நைன்டி பர்சன்ட் சக்சஸ் ஆகும். இந்த உத்தர நட்சத்திரம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நிறைய பேர் சொல்லலாம். நம்ம வந்து ஒரு தெய்வ அவதாரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த உத்தர நட்சத்திரம் இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த அவதாரத்தில் பிறந்தவருக்கு மிகப்பெரிய செல்வந்தர், ஒரு ராஜாக்கே மகனாக பிறக்கக்கூடிய யோகங்கள்லாம் இருந்திருக்கு. அப்போது தசாபுக்தி என்பது ஒரு என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை செலுத்துகிறது அப்படின்னா பெரிய தாக்கம். தசாபுக்தி தான் உங்களுடைய இன்ஜின் மாதிரி, கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய பெட்ரோல் மாதிரி அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதற்கு உதாரணத்துக்கு தான் சிம்மராசியை சொன்னோம். மற்ற ராசிகள் உங்களுக்கான தசாபுக்திகள் பலன்கள், உங்க பிறப்பு ஜாதகத்துக்கான பலன்களை அறிய வேண்டும்னா நீங்கள் கூட கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து, உங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியை பார்த்து, உங்களுக்கு எக்ஸாக்டாக ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகிறது, எதை எதிர்பார்க்கலாம், எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுடைய வாழ்க்கையில் முடிவுகளை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம கண்டிப்பாக துல்லியமாக கணித்து தர முடியும். அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய ஜாதகத்தில் கால சர்ப தோஷம், மாங்கல்ய தோஷம் இதெல்லாம் இருக்கா? அப்படி இருந்தால் அதற்கான சரியான பரிகாரம் ஏதாவது செய்ய முடியுமா? இதில் ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம். தோஷங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா ஜோதிஷ சாஸ்திரத்தில் பல தோஷங்கள் இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான தோஷங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது கால சர்ப தோஷம் மற்றும் மாங்கல்ய தோஷம். கால சர்ப தோஷம் எப்படி ஏற்படுது அப்படின்னா, லக்னத்தில் முதல் புள்ளி லக்னம், இரண்டு அப்படிங்கிற வீடு, நாலு ஏழு எட்டு அப்படிங்கிற வீடு, இந்த வீடுகளில் ராகு பகவான் இருக்கும்போது அது கால சர்ப தோஷமாக நம்ம பார்க்குறோம். One two four seven eight இந்த வீடுகளில் ராகு இருந்துட்டாலே அது தோஷமா அப்படின்னா அது அப்படி அல்ல. அதாவது இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய ராகு குரு பார்வை பெற்றுவிட்டாலோ அல்லது சுபகிரக தொடர்புகள், சுக்கிரனுடைய இணைவு பெற்றுவிட்டாலோ, இந்த ராகுக்கு வீடு கொடுத்த, அதாவது ஸ்தானம் கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் ஆயிட்டாலோ, வக்கர நீச்சம் ஆயிட்டாலோ, இந்த காலசர்ப தோஷம்ங்கிறது இல்லாமையே போயிடுது. தோஷ நிவர்த்தி என்பது இயற்கையிலேயே கிடைக்குது. இந்த காலசர்ப தோஷம் இந்த மாதிரி இருக்கு. அதே சமயம் மாங்கல்ய தோஷம் அப்படின்னு முற்றிலுமா நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். மாங்கல்ய தோஷம் வந்து ரொம்ப விரிவாக பேசப்படுது. எல்லாரும் பயப்படுற வகையில் அந்த தோஷத்தை பார்க்கிறாங்க. இந்த மாங்கல்ய தோஷமானது பெண்களுக்கான தோஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பெண்களுக்கு தான் மாங்கல்யம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாங்கல்ய தோஷமானது முற்றிலும் எப்படின்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல லக்னம், லக்ன புள்ளி இருக்கிறதுலேருந்து சரியாக எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், அந்த பெண்ணுடைய எட்டாம் இடம், அந்த இடத்துல பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது அதை மாங்கல்ய தோஷம்னு நம்ம சொல்றோம். ஒரு உதாரணத்துக்கு ராகுவோ கேதுவோ செவ்வாயோ அந்த இடத்துல சனியோ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல இருந்தால் சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவகிரகங்கள் ஒரு பெண்ணின் லக்னத்தில் எட்டாம் இடத்தில் சம்பந்தப்படும் பொழுது மாங்கல்ய தோஷம் சொல்றோம். இதுவும் முற்றிலும் உண்மை அல்ல. இந்த எட்டாம் இடத்தில் இந்த பாவகிரகங்கள் இருந்தாலும் கூட அந்த எட்டாம் இடத்தோடு சுபகிரக பார்வை, குரு பார்வை, சுக்கிரனுடைய இணைவு, தனித்த புதனுடைய பார்வை, இப்படி சுபகிரகங்களுடைய தொடர்பெல்லாம் இருக்கும் பொழுதும் அந்த எட்டாம் இட ஸ்தானம் கொடுத்த கிரகம் ஆட்சி உச்ச வக்ர நீச்சம் அடையும் பொழுதும் இந்த மாங்கல்ய தோஷம் தவிடுபொடியாகிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். இப்ப மேஷ ராசியை எடுத்துப்போம். மாங்கல்ய தோஷம் அப்படின்னா சரியாக மேஷத்திலிருந்து எட்டாம் இடம் என்பது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல விருச்சிகம், ஆணுடைய ஜாதகத்திலையும் அதான், நான் பெண்ணுடைய ஜாதகத்தை உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இந்த விருச்சிக ராசியில சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த நாலு கிரகங்கள். இதுல செவ்வாய் இருக்கும் பொழுது இதுல ஒரு ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் ஆகுது. இதுதான் ஜோதிடத்துடைய அற்புதம், ரகசிய நுணுக்கங்கள். இந்த காலசர்ப தோஷம்னா என்ன, மாங்கல்ய தோஷம்னா என்ன அப்படிங்கறத நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்காக இதெல்லாம் சொல்றோம். இந்த செவ்வாய் வந்து மேஷத்துக்கு அதிபதிங்கிறதுனால அவர் எட்டில் ஆட்சியாகும் போது அந்த தோஷம் வந்து தவிடுபொடியாகிறது. அதே சமயம் சனி, ராகு, கேது மேஷத்திற்கு எட்டாம் இடம் விருச்சிகத்தில் இருக்கும்போது இந்த தோஷம் வந்து சுபகிரக பார்வை அல்லாது, சுக்கிரன் இணைவு இல்லாது, புதனுடைய சம சப்தம பார்வை இல்லாத போது இது ஏற்படுகிறது. இந்த மாதிரி தோஷம் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கணுங்கிறத பத்தி சொன்னோம். இப்ப தோஷம் இருக்கிறதாவே நினைச்சுப்போம். காலசர்ப தோஷம் இருக்கு, மாங்கல்ய தோஷம் இருக்கு, இதுக்கு எப்படி பரிகாரம் செய்வது? பெரும்பாலான மக்கள் திணறி போய் இருக்கக்கூடிய இந்த நிலையில இதற்கான சரியான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். பரிகாரம் அப்படின்னு நம்ம உள்ள போனாலே மிகப்பெரிய அளவில் பொருள் செலவழிக்க வேண்டும், மிகப்பெரிய அளவில் வந்து மிகப்பெரிய சிற ஒரு ஒரு கிராண்டாக பண்ணணும் கல்யாணம் மாதிரி அப்படிங்கிற அவசியமே இல்லை. பரிகாரத்தில் முதல் படியாக ரொம்ப தேவைப்படக்கூடியது பக்தி. அதே சமயத்தில் செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள், அந்த பணத்தை செலவழிக்கக்கூடிய அந்த தகுதி இருக்கு எனக்கு, என்னால் முடியும் சக்தி இருக்கு அப்படிங்கிறவர்கள் இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு நான் வந்து எதுக்கு பணம் செலவழிக்கணும், எளிமையாக பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னும் செய்யக்கூடாது. நாம் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரம் முதல்ல எளிமையானவர்களுக்கு தனியாக பரிகாரம், நல்ல செல்வந்தர்களுக்கு சில சே பரிகாரங்களை நம்ம சொல்கிறோம். இது பிரித்து பார்க்கறதுக்காக சொல்லலை, உண்மையே சொல்கிறோம். இந்த எளிமையாக பண கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கான பரிகாரம் என்னன்னா, முதல் படி பக்தி. ரெண்டு பேருக்குமே யாராக இருந்தாலும் பக்தி முதல் படி. அதே மாதிரி முற்றிலுமாக சரணடையக்கூடிய ஒரு மனநிலை, கடவுள் தெய்வ பிரார்த்தனைகளுக்கு முன்னாடி உங்களுடைய பணமோ உங்களுடைய கல்வி படிப்போ பெரிய ப உயர் பதவிகளோ உங்களுடைய அதிகாரமோ ஒன்றுமே இல்லை. தெய்வத்துடைய சக்திக்கு முன்னாடியோ தெய்வத்துடைய பரிகாரங்களுக்கு முன்னாடியோ நாம் வந்து ஒன்றுமே இல்லை. அப்போது தெய்வ பரிகாரங்களை முதல்ல பக்தி வேணும்னு சொன்னோம். ரெண்டாவதாக என்ன வேணும்னா, தெய்வ பரிகாரங்களில் இந்த காலசர்ப தோஷம் மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு காலசர்ப தோஷத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, முக்கியமாக காலசர்ப ஹோமம், அதாவது காலசர்ப யாகம் செய்வது. மற்றொன்று, பணம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு சிவன் சிவன் அதாவது சிவன் கோவில்கள் இருக்கு, சிவ ஆலயங்கள் இருக்கு. இந்த ஆலயங்களுக்கு மறக்காமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது பிரதோஷம் தோறும் சென்று சிவனுக்கு அபிஷேகம் செய்வது, இல்லை சிவனுக்கு வில்வ மாலை சாத்துவது, இதெல்லாம் மிகப்பெரிய அளவிலான பரிகாரம். இது என்கிட்ட வந்து பெரிய அளவில் செல்வம் இல்லை, என்கிட்ட நான் கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம். அதே சமயத்தில் மூன்றாவது பரிகாரமாக காளஹஸ்தி கோவிலில் சென்று ஏதோ ஒரு பரிகாரம் ஐயர் சொல்றாரு, நம்ம அதை பண்ணிடுவோம் அப்படி அல்லாமல் நல்ல விசாரிச்சு சரியான முறையில் காளஹஸ்தி கோவில்ல காளஹஸ்தி பெருமானுக்கு சரியான முறையில் அந்த வைதீக முறைப்படி பரிகாரம் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு பரிகாரம், மிகப்பெரிய பரிகாரம். ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானம். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ஏழை பெண்களுக்கு திருமணம் குறைந்த செலவில் செய்து வைப்பது. கல்விக்காக கஷ்டப்படக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு அவர்களுக்கான கல்விக்கான உதவிகளை செய்வது.
காலசர்ப யாகத்தை ராமேஸ்வரம் போன்ற ஸ்தலங்கள்ல விமரிசையா ப்ராப்பரா செய்யக்கூடியது. இதெல்லாம் ஓரளவுக்கு எனக்கு middle class, upper middle class நான் செய்ய முடியும்னா இதை செய்யணும். முடியாத பட்சத்துக்கு யதா சௌகரியம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தை இருக்கு. சான்ஸ்கிரிட்ல இருக்கக்கூடிய வேர்டு, உன்னோட சக்திக்கேற்ப நீ செய்யின்னு சொல்றாங்க. மாங்கல்ய தோஷத்துக்கு அடுத்தது பார்த்தோம்னா முற்றிலுமா மாங்கல்ய தோஷத்துக்கான பரிகாரம் ஒரு பதினோரு சுமங்கலிகளை வீட்டிற்கு அழைத்து அவங்களுக்கு வந்து ஒரு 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 மஞ்ச கயிறு, ஒரு கண்ணாடி பார்க்கறது, ஒரு சீப்பு, ஒரு குங்குமம், ஒரு மஞ்சள் இதெல்லாம் கொடுத்து நல்ல புடவை வாங்கி கொடுத்து சாப்பாடு போட்டு நல்ல வடப்பாயசத்தோட சாப்பாடு போட்டு கையில் ஒரு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ கொடுத்து ஒரு மினிமம் ஒரு பதினோரு சுமங்கலிகளை கூப்பிட்டு இப்படி செய்யக்கூடியது மாங்கல்ய தோஷத்தை முற்றிலுமாக அக அகற்றும். அதே மாதிரி மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை செய்யணுமா அப்படின்னா, இந்த சிறு வயது பெண் குழந்தைகள் இருக்காங்க, மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய மேஷராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த சிறு வயது பெண் குழந்தைகள் எடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கறது, நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, ஃபீஸ் கட்டுறது, ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பெண் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய உதவியானது பெரிய அளவிலான பரிகாரமாக பார்க்கப்படுது. இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் இன்னும் சிறப்பான கேள்விகளுடன் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.